ஹாய். ஆமாம், இப்போதான் மீட்டிங்லாம் முடிஞ்சுச்சு. என்னன்னா, நம்ம எவ்ரி மந்த்து நம்ம சென்னையில் வந்து நம்ம வீட்டில் ஒரு பிளெஸிங்ஸ் வீக் நடக்கும். ஆமாம், ஜனங்கள்லாம் வருவாங்க. இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு எவ்ரி மந்த்து பிளெஸிங்ஸ் மீட்டிங் நடக்கும். அது இந்த நாளில் நடந்துச்சு. எல்லாம் இப்போ தான் ப்ரேயர் முடிச்சுட்டு எல்லாருக்கும் ஜெபம் பண்ணி விட்டுட்டு இப்போ தான் போனாங்க. ஸோ எனக்கு ஒன்று தோணுச்சு, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு. என்னென்னா சொல்கிறாங்க பாருங்க, எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும் என்றது அவசியம் இல்லை. சில பேர் என்னன்னா, ஒரு சிலருக்கு நம்மளை பிடிக்கும், இன்னொரு சிலருக்கு நம்மளை பிடிக்காது. ஸோ எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்க யாருன்னு தெரியும், நம்மளை அழைத்தவருக்கு தெரியும். ஸோ எல்லாருக்குமே பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க உங்களை பாருங்க, உங்க வேலையை பாருங்க. யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ, முதல்ல நமக்கு நம்மளை பிடிக்கணும், அதான் நல்லது. பைபிள்ல ஒரு வேர்டு இருக்கு பாருங்க. ஏசாமி வந்து அழகா ஒரு வேர்டு இருக்கும். என்னன்னா, சிலர் அவரை போற்றினார்கள், சிலர் அவரை எகழினார்கள். ஆமா, எல்லாருக்கும் எல்லாருமே பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. பிடித்தவர்கள்கிட்ட சந்தோஷமா இருங்க, பிடிக்காதவர்கிட்ட விலகி போங்க. கர்த்தர் நல்லவர். God bless.